விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சீசனில் தான் பனைமரத்தில் பூரா பனம்பழமாக காய்க்குது. நம்ம தோட்டத்து பக்கம் போனாலே பயங்கர பனம்பழம் ஸ்மெல் வருது. இங்கே எதிர்க்க பார்க்குறீங்கல்ல, நிறைய காணொலியில் சொல்லியிருப்பேன், பக்கத்தில் ஒரு பனங்காடே இருக்குன்னு. எப்படி இருந்தாலும் இங்கே ஒரு ஆயிரம் மரத்துக்கு மேலே இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். சரி, இங்கே ஊரில் இருக்கவங்க எல்லாரும் ஒரு கூடையை வச்சு அடிக்கடி பனம்பழம் பொறுக்கி பொறுக்கி அவங்க வீட்டில் இருந்து சேர்த்து சேர்த்து வச்சுருக்காங்க. சரி, நம்மளும் பனம்பழம் எடுத்துகிட்டு வந்து பனங்கிழங்கு வந்து நடவு செய்வோம் அப்படின்ட்டு எப்படி பண்ணணுன்ட்டு அவங்ககிட்ட கேட்டு கொஞ்சம் பழங்களை போய் அந்த காட்டுக்குள்ளேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப பனைமரங்கள் அடர்த்தியாக இருக்க இடத்துல நம்மளால் போக முடியல. அதனால் அந்த ஓரமாகவே உள்ள இடங்கள்லேருந்து நான் கொஞ்சம் பனைமரங்கள் கலெக்ட் பண்ணேன். அப்போது இந்த மரத்தை நான் பார்த்தேன். இது உள்ள பார்த்தீங்கன்னா இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டதா இல்லை வேறு ஏதாவது பறவை ஏதாவது பண்ணுச்சான்னு தெரியல. ஸோ டார்ச் வச்சு பார்த்தேன், ஏதாவது உள்ளே இருக்கான்ட்டு, எதுவும் இல்லை. ஸோ அங்கே இருக்க மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பச்சை பசேல்னு இருந்தது. இந்த இடம் கொஞ்சம் மனிதர்கள் நடமாடும் இடம். இந்த மாடுலாம் கட்டி வச்சுருந்தாங்க. இதுக்கும் உள்ளே போனீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக இருக்கும். அதில் நம்ம கால் எடுத்து வைக்க முடியாது. அந்த மாதிரி போய் கொஞ்சம் கலெக்ட் பண்ணேன் இந்த மாதிரி பழங்கள்லாம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே ஃபுல்லாக நல்லா நிழலுங்க. வெளியில் அன்றைக்கி வந்து பயங்கர வெயில். இது உள்ளே வந்தோன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக விழுந்த பனம்பழத்தை மட்டும்தான் நான் எடுத்தேன். ஆல்ரெடி விழுந்து காஞ்சி போனதை எடுக்கலை, ஏன்னா அதில் வந்து வருமா நமக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அமுக்கி பார்க்கும்போது சாஃப்டாக இருந்த பழத்தை மட்டும்தான் நான் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பழம் கிட்ட எடுத்தேங்க. அதுக்கு மேலே எல்லாம் காணோம். ஏன்னா எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டுருக்காங்க ஆல்ரெடி. இங்கே இந்த ஒரு மாடு மட்டும் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அது என்னை ரொம்ப திகிலாக பார்த்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இதுக்கு மேலே இங்கே இருக்க தேவையில்லைன்னு கிளம்பிட்டேன். கிளம்பி நான் நம்ம தோட்டத்துக்கு வந்தேன். தோட்டத்துக்கு வந்து எங்கே நடலான்ட்டு இடம் தேடணும். ஆல்ரெடி நம்ம ஃபுல்லாக வந்து இந்த பழ விதை போட்டு வச்சுருக்கிறதுனால இடம் இல்லை. பேலன்ஸ் இருக்க இடத்துல ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து நாம் வந்து ஆல்ரெடி ஒரு ரூம் கட்டிகிட்ருக்கோம். அதனால் அந்த கல் மண் ஜல்லிலாம் போட்டு வச்சுருக்கோம். அதனால் சரின்ட்டு ஒரு இடம் டிசைட் பண்ணி முதல்ல அதை எல்லாத்தையும் கொட்டி அதை வந்து ப்ராப்பராக வந்து பிரித்து வைக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் பண்ணேன். ஃப்ரண்ட் ஏரியாலேயே கொஞ்சம் அந்த வேலி ஓரமாகவே ஒரு இடம் டிசைட் பண்ணி அந்த இடத்துல சின்னதாக ஒரு பாத்தி மாதிரி அதை ஃபுல்லாக குத்தி எடுத்து ஒரு சின்னதாக ஒரு அரை அடி வரைக்கும் ஒரு சின்ன லைட்டாக பள்ளம் எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பழத்தையும் வந்து திருப்பி போட்டேன். எல்லா எல்லா வீடியோஸும் பார்த்தேன். அதுவும் இங்கே இருக்கவங்க கேட்டேன், எங்கள் அப்பா அப்படி தான் சொன்னார். ஸோ திருப்பி போடணும் வரிசையாக அப்படின்ட்டு அந்த விதை வந்து மண்ணை பார்த்து படுற மாதிரி திருப்பி மண் மண் பக்கமாக வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் வந்து நாம் திருப்பியும் மண்ணை விட்டு மேலே லைட்டாக மூடிடணும். அங்கேருந்து எடுத்த மண்ணை அப்படியே போட்டு மூடிடணும். ஸோ அந்த வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அது மேலே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு விட்டுறணும். ஒரு ஒரு தொண்ணூறு நாள் ப்ராசஸ். ஒரு தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் இதில் வந்து கீழ்ப்பக்கமாக கிழங்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம அதை திருப்பியும் எடுத்து அந்த கிழங்கை வந்து வேக வச்சு சாப்பிட்லாம். இதுதான் பனங்கிழங்கு நடுமுறை. இது வந்து உங்கள் எல்லாருக்கும் இதெல்லாம் ஒரு வீடியோ போடலாமா, இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் ஒரு வீடியோவான்னு கேட்கலாம். ஆனால் வந்து இது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பனங்கிழங்கு எப்படி வரும்ன்றது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ எனக்கு இது பெரிய விஷயம். அதை நான் டாக்குமெண்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா ஃப்யூச்சரில் நான் பார்க்கணுன்றதுக்காக. என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து பனங்கிழங்கு எப்படி நடணும், பனங்கிழங்கு எங்கேருந்து வருதுன்னு கூட தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக், அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.